வணக்கம். கடந்த வீடியோவிலே ஆவிகளின் பழிவாங்கல் பற்றிய ஒரு அனுபவத்திற்குள்ளாக உங்களை அழைத்து சென்றிருந்தேன். அதுபோலவே இந்த வீடியோவிலும் பேய்கள் வாழும் தோட்டத்திற்குள்ளாக உங்களை அழைத்து செல்லவிருக்கிறேன். வாருங்கள், அந்த தோட்டத்திற்குள்ளே செல்வோம். பேய்கள் வாழும் தோட்டம். ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் பேய்கள் வாழும் தோட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு மர்மமான தோட்டம் இருந்தது. அந்த தோட்டம் கிராமத்தின் எல்லையில் அடர்ந்த மரங்களுக்கும் முட்புதர்களுக்கும் நடுவில் அமைந்திருந்தது. சூரிய ஒளி கூட உள்ளே நுழைய தயங்கும் அளவிற்கு அடர்த்தியான மரங்கள் எப்போதும் ஒருவித இருளையும் குளிர்ச்சியையும் அங்கே நிலவச் செய்தன. கிராம மக்கள் அந்த தோட்டத்தின் பக்கம் கூட செல்ல அஞ்சுவார்கள். இரவில் அங்கே இருந்து விசித்திரமான ஒலிகள் கேட்பதாகவும் நிழல்கள் அசைவதாகவும் கதைகள் சுற்றி வருகின்றன. அதே கிராமத்தில் அரவிந்தன் என்ற துணிச்சலான இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் பேய் கதைகளை நம்பாதவன். ஒரு நாள் அவனது நண்பர்கள் சிலர் அந்த தோட்டத்திற்கு சென்று ஒரு இரவு முழுவதும் தங்கி பேய்கள் இல்லை என்று நிரூபிக்குமாறு சவால் விட்டனர். ஆனால் அரவிந்தனோ அந்த சவாலை ஏற்றுக்கொண்டான். ஒரு பௌர்ணமி இரவு, நிலவொளி மரக்கிளைகளின் ஊடே மெல்லிய கோடுகளாய் விழுந்து தோட்டத்திற்குள் ஒருவித மாயத் தோற்றத்தை அளித்தது. அரவிந்தன் தனது டார்ச் லைட்டுடன் நெஞ்சில் ஒருவித பதட்டத்துடன் பயத்துடனும் தோட்டத்திற்குள் நுழைந்தான். முதல் சில நிமிடங்கள் அமைதியாகவே இருந்தன. மரங்களின் இலைகள் கூட அசைவற்று நின்றன. ஆனால் மெதுவாக ஒரு சலசலப்பு கேட்கத் தொடங்கியது. அது ஏதோ காற்றின் சத்தம் இல்லை, ஏதோ ஒன்று நகர்வது போல் இருந்தது. அரவிந்தன் தனது டார்ச் லைட்டை நாலாபுறமும் சுழற்றினான். திடீரென அவனது காதுகளில் ஒரு மெல்லிய அழுகுரல் கேட்டது. அது ஒரு குழந்தையின் அழுகுரல் போலிருந்தது. அவன் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. லேப்டாப் லேப்டாப். அழுகுரல் வந்த திசையை நோக்கி நடந்தான். அங்கே ஒரு பழைய கிணறு இருந்தது. கிணற்றின் அருகில் ஒரு சிறிய பொம்மை கிடந்தது. அவன் அந்த பொம்மையை பார்த்ததும் அழுகுரல் இன்னும் சத்தமாகியது. திடீரென கிணற்றிலிருந்து ஒரு மெல்லிய நீல நிற ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளியில் ஒரு சிறுமியின் உருவம் தெரிந்தது. அவளது கண்கள் சோகமாக இருந்தன. அவளது முகம் பயத்தில் உறைந்திருந்தது. அரவிந்தன் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான்.
அந்த சிறுமி மெதுவாக அவன் அருகில் வந்தாள். அவளது கைகள் அவனது கையை தொட வந்தபோது ஒரு கடும் குளிர் அவனது உடலில் பரவியது. சிறுமி பேசினாள். ஆனால் அவளது குரல் காற்றினால் கரைந்தது. நான் நான் இங்கே என்று அவள் முனகினாள். அரவிந்தன் அவளது முகத்தை பார்த்தான். அவளது கண்களில் ஒருவித உதவிக்கான கெஞ்சல் இருந்தது. அவள் தனது கையை கிணற்றை நோக்கி நீட்டினாள். அரவிந்தன் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தான். அங்கே கிணற்றின் அடியில் ஒரு பழைய மரப்பெட்டி கிடந்தது. சிறுமி மீண்டும் பேசினாள். இம்முறை சற்று தெளிவாகவே அவனிடம், என் பொக்கிஷம் அது அங்கே இருக்கிறது, அதை எடுங்கள். அரவிந்தன் தைரியத்தை வரவழைத்து கொண்டு கிணற்றுக்குள் இறங்க ஒரு வழியை தேடினான். ஒரு பழைய கயிறு அங்கே தொங்கிக் கொண்டிருந்தது. அதை பிடித்து கொண்டு மெதுவாக இறங்கினான். கிணற்றின் அடியில் அந்த மரப்பெட்டியை திறந்தான். அதற்குள் ஒரு பழைய தங்க நாணயம் மற்றும் ஒரு சிறுமியின் புகைப்படம் இருந்தது. புகைப்படத்தில் இருந்த சிறுமி அவனது அருகில் நின்றிருந்த அதே உருவம். அரவிந்தன் பெட்டியை எடுத்துக்கொண்டு மேலே வந்தான். அவன் மேலே வந்ததும் அந்த சிறுமியின் உருவம் மெதுவாக பிரகாசித்தது. நன்றி, என் பொக்கிஷத்தை மீட்டெடுத்ததற்கு நன்றி என்று அவள் மெல்லிய குரலில் சொன்னாள். அவளது முகத்தில் ஒருவித அமைதி பரவியது. மெதுவாக அந்த நீல நிற ஒளி மறைந்தது. சிறுமியின் உருவமும் காற்றில் கரைந்தது. அரவிந்தனோ அந்த பெட்டியுடன் கிராமத்திற்கு திரும்பினான். மறுநாள் காலையில் அவன் கிராம தலைவரிடம் அந்த பெட்டியையும் புகைப்படத்தையும் காட்டினான். கிராம தலைவர் அந்த சிறுமியின் கதையை சொன்னார். பல ஆண்டுகளுக்கு முன் அந்த சிறுமி கிணற்றில் தவறி விழுந்து இறந்ததாகவும் அவளது பொக்கிஷமான அந்த பெட்டி கிணற்றிலேயே விழுந்து விட்டதாகவும் கூறினார். அவளது ஆவி அதனால்தான் அங்கே அலைந்து திரிந்திருக்க வேண்டும். அரவிந்தன் அந்த பொக்கிஷத்தை சிறுமியின் குடும்பத்தினரிடம் ஒப்படைத்தான். அன்று முதல் அந்த தோட்டத்தில் இருந்து எந்தவித விசித்திரமான ஒலிகளும் கேட்கவில்லை. பேய்கள் வாழும் தோட்டம் ஒரு அமைதியான சாதாரண தோட்டமாக மாறியது. அரவிந்தன் பேய்களை நம்பாதவன் என்றாலும் அந்த இரவில் அவன் கண்ட அனுபவம் அவனது வாழ்க்கையை மாற்றி அமைத்தது. சில ஆவிகள் தங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை அல்லது தங்கள் ஆசை நிறைவேறும் வரை அமைதி அடையாது என்பதை அவன் புரிந்து கொண்டான். மீண்டும் ஒரு அமானுஷ்ய கதையுடன் சந்திப்போம். நன்றி.